இந்த வேஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு, யாரும் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க.
அப்படின்னா இந்த தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா?
அது சரிதான், நமக்கு போலீஸா இருக்கும்போது கை நீட்டி தானே பழக்கம்.
அதை விட இது பெட்டர் தான்.
Acting acting
super. நாட்டுக்கோழி ஒண்ணு வருதுடா. ஒரு வாய் தண்ணி கிடைக்குமா? ஒரு வாய் கேட்டதுக்கே கோச்சிக்கிற?
போய் மண்டை குடிச்சுக்க.
இங்க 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 வா. பொண்ணுங்களை பார்த்த உடனே இப்படி பைத்தியம் ஆயிடுறிய. நீ பண்ண கூத்துல வந்த ஒண்ணுக்கு கூட பாதியிலேயே நின்னுடுச்சே.
என்னால உனக்கே ஒண்ணுக்கு நிக்குது.
அது என்னன்னா, அன்னைக்கு உன்னால வாங்கின உதையில ஒரு உதை அங்க பட்டுடுச்சு.
நல்லது, அங்கதானே உனக்கு பிரச்சனை. இனிமே உன்னை எங்க போனாலும் தைரியமா கூட்டிட்டு போவேன்.
நீ பண்ற ஓவர் ஆக்டிங் தான் என்னோட பிரச்சனையே. நட நட Acting acting.
வா. குற்றம் புரிந்தவர் வாழ்க்கையில் நிம்மதி.
ஐயோ சாமியோ, பிச்சை போடுங்க சாமியோ, ஏதாவது இருந்தா கையில இருந்தா போடுங்க சாமியோ. அம்மா தாயே, ரொம்ப பசிக்குது தாயே, போடுங்க தாயே ஏதாவது.
அம்மா
ஐயா ஆமா,
தாயே,
ராகவா, உன் சொந்தக்காரங்க வர மாதிரி தெரியுது.
ஏதாவது போடுங்கம்மா.
யார் அந்த பிச்சைக்காரங்களா? உங்க வாயில அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
என் வாயில சொல்லாம பிபிசி நியூஸ்ல சொல்லுவாங்க. அப்ப யாரா அவனுங்க?
நடக்க கூட நாதி இல்லம்மா. ஏண்டா வரவரு நம்மள அடிக்க வர மாதிரியே வராரு.
நாம எதுக்கு ஓட தயாரா இருக்கணும்.
Hello, glad to meet you.
வேண்டாம் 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 வேண்டாம், விட்டுரு விட்டுரு.
இந்த கையை இதுக்கு முன்னாடி இங்கேயே பிடிச்சிருக்கனே.
ஐயா,
புடிச்சிருக்க முடியாது, ஏன்னா பிறந்ததுல இருந்து இது என்கிட்ட தான் இருக்கு.
இந்த கையும் தான்.
பஞ்சாப் ரொட்டி வாசம் அடிக்குதே.
பஞ்சாப்லயே நான் பிச்சை எடுத்திருக்கேனே. அப்ப இங்க என்ன வேலையா வந்தீங்க?
அது பிச்சைக்காரங்களா இருந்தாலும் எங்களுக்கு சில வேலைகள் உண்டு.
சரியா சொன்ன.
இந்த குரலை இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கனே.
அதானே.
மைக்ல கேட்டிருப்பீங்க, பிறந்ததுல இருந்தே எங்கூட தான் இருக்கு.
அதனாலதான் மூஞ்சிக்கு மேல மைக்க வச்சு கட்டிருக்கியே.
ஆஹ் இது மைக் இல்ல, ஆந்திராட்ச. ஆந்திராட்ச இங்க வரலையா?
அந்த ஆளு வரல, ஆண்ட்ரூஸ் தான் வந்திருந்தார்.
ஆமா ஆமா.
ஒருவேளை அவனா இருப்பானு நம்ம தேடுறாள்.
டேய், அவனுக்கு தாடி இருக்கும்.
ஒருவேளை இவனாலும் பாருங்க,
இவனா? இந்த முஜா.
நல்லா தானே இருக்குது பாடி, எதுக்கு இந்த தடி?
தடி பிடிச்சதா? சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க.
பிச்சைக்கார மாநாடு நடத்த நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
அது நல்ல விஷயம்.
அதுக்காக வேண்டி பிச்சை எடுக்க சட்டிய ஆர்டர் கொடுக்க வந்தோம்.
ராகவா, பிச்சைக்கார மாநாட்டுக்கு ரெண்டாயிரம் சட்டியை செஞ்சு கொடு.
அப்புறம் ஒரு விஷயம், இந்த ஊருக்குள்ள புதுசா யாராவது வந்தாங்களா?
இவனையா சொல்றீங்க?
இந்த பிக்காரி இல்ல, பாக்க உங்களை மாதிரி இருப்பான். ஏழு அடிக்கு ரெண்டு அடி கம்மி, குண்டான சரீரம், நல்ல தடமான தேகம். ஆனா அவனுக்கு இல்லாதது உங்களுக்கு ஒண்ணு இருக்கு, புத்தி.
அது என்னது? பாத்தியா, அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் பொறப்புலயே இருக்குல்ல. அது என்னமோ உங்களுக்கு இருக்கிற மாதிரியே தெரியல.
அது என்ன?
அதுதான்டா புத்தி.
அடிங்க அவனை.
இங்க பாரு, ஒட்டுத்தாடி.
அண்ணா, இவனுங்க பிச்சைக்காரங்களை வேஷம் போட்டு வந்திருக்கானுங்க. பிடிக்கிற அடிங்க, விடாதீங்க. எதையாவது எடுத்து அடிங்க, விடாதீங்க. அவனை மூஞ்சிலே குத்துங்க. எங்க அண்ணனே ஊரை ஏமாத்துறவங்க, அவரே ஏமாத்துறீங்களா? வராங்க, ஓடுங்க.
இந்த கிராமத்தோட குல தெய்வங்களே, இவங்களை காப்பாத்து. இந்த கிராம மக்களை காப்பாத்து. உன்னோட சக்தி எனக்கு கொடு. உன் சக்தி எனக்கு கொடுத்தே ஆகணும். நீ கொடுக்கலன்னா என் தலையே இந்த நாக தெய்வங்க மேல இடிச்சு செத்துருவேன். குல தெய்வங்களே, நாக தெய்வங்களே, உங்க சக்தி எனக்கு கொடுங்க. இந்த கிராமத்து மக்களை காப்பாத்த நான் என்ன செய்யணும்? இந்த கிராம மக்களோட எனக்கு ஒரு உறவை ஏற்படுத்தணும்னு சொல்றியா? எந்த மாதிரி உறவு? நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஒரு நித்திய பிரம்மச்சாரியா இருக்கிறேனா கல்யாண பந்தத்துல விழணும்னு சொல்றியா? குலதெய்வ நாக தெய்வங்களே, நான் நிச்சயம் செய்யறேன். இந்த கிராமத்துல இருந்து நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா உங்கள யாராவது ஒருத்தர் எனக்கு பொண்ணு தர சம்மதிக்கிறீங்களா? சொல்லுங்க, தயாரா இருக்கீங்களா?
நாங்க எல்லாரும் தயாரா இருக்கோம்.
இந்த கிராமம் நல்லா இருக்க நாங்க எதை வேணாலும் செய்ய தயாரா இருக்கோம்.
காட்டி கொடு, எனக்கு ஒரு நல்ல துணையை அமைச்சு கொடு. இந்த கல்யாணத்தை தடுக்க துஷ்ட பிசாசுகள் சம்ஹார தாண்டவம் ஆடும். யாரும் பயப்பட வேண்டாம். தீமை அகன்ற நன்மை சேரும் காலம் வெகு தூரத்துல இல்ல. இந்த கிராமம் செல்வ செழிப்புல பெருகும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஓம் நம சிவாய.
நான் சம்மதிக்க மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். எனக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க. என் சந்தோஷம் நசுங்கி போச்சு, வாழ்க்கை நாசமா போச்சு. ஆனா ஆனா நீ சந்தோஷமா வாழ்ந்துருன்னு மட்டும் நினைக்காதே, அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நீ யாருன்னு, நீ எப்படி பட்டவன்னு இங்க எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்ப இந்த கிராமத்தோட ரட்சகன் தானே நீங்க? எல்லாரும் பூஜிக்கிற தெய்வம் தானே? அந்த நம்பிக்கையை நான் உடைக்கிறேன். இந்த பிரம்மானந்த சாமியோட வேஷத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வர
ஏன் இப்படி வளர்ற? உனக்கு என்ன பைத்தியமா? என் மேல நம்பிக்கை இல்லையா?
வேணாம், ஏமாத்துனதுல போதும்.
என்ன இருந்தாலும் நீ சாதாரண பொண்ணு தானே, விவரமா எதையும் சிந்திக்கிறது இல்ல. லட்சியமே இல்லாத என் வாழ்க்கையில ஒரு புனர்ஜென்மத்தை உருவாக்குன உன்னை ஏமாத்துவேனா? உனக்கு மட்டும்தான் நான் யாருன்னு தெரியும்.
காட்டி கொடுக்கணும்னாலும் உன்னால மட்டுமே முடியும். இதெல்லாம் யோசிச்சுதான் நான் வேறொரு பொண்ணை தேர்ந்தெடுத்தேன். எதுக்காக தெரியுமா? மத்தவங்க மனசுல சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு தான். இந்த கிராமத்துல எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்த உன்னை தேர்ந்தெடுத்திருந்தா யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. நம்ம திட்டம் முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நன்மைக்காகத்தான் இதெல்லாம் நான் செஞ்சேன். ஆனா நீ என்ன தப்பா நினைச்சிட்டல்ல?
அன்னைக்கு எல்லாரும் முன்னாலேயும் என்ன சொந்தமாக்கிக்கிறேன்னு சொன்னீங்க. அதை நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நானும் ஒரு பொண்ணு தானே, என்னை ஏமாத்த மாட்டீங்களே?
இல்ல, நான் உன்னை ஏமாத்த மாட்டேன். தேர்ந்தெடுத்தது வேற ஒரு பொண்ணா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறது உன்னதான். நீ என்னோட செல்லம்.
இருந்தாலும் தமயந்திக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாது.
தமயந்தியை யாரோ காதலிச்சு ஏமாத்திருக்காங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண என்ன?
போலீஸ்காரங்களாம் நம்ம ஊருக்குள்ள வரக்கூடாது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
எல்லாம் அவன் செயல். கெட்டது ஆரம்பமாயிடுச்சு. துர்தேவதைகளோட கோபம் அடங்கவே இல்லை. சுபகாரியங்களை தடுக்க இப்படி நடந்துட்டு இருக்கு. நாக தேவதைகளோட அருள்வாக்க உடனே செயல்படுத்தணும். இல்லைன்னா இந்த கிராமமே அழிஞ்சு போகும்.